ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2-3 மெயின் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கு பதில் சொல்லுவேன். அது இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பெரிய Surprise இருக்குது. எனக்கு Surprise தான். சில பேர் அதை விரும்பினவங்க கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2-3 கொஸ்டின்னு சொன்னது வந்து, நான் ரீசெண்டாக அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லைங்க. அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அது பேடு கமெண்ட்டாக இருந்தாலும் சரி இதையுமே மென்ஷன் பண்ணி அம்மா நல்லா இருக்கணும்னு வேற போட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு வேளை நம்பாமல் இருக்கலாம். ரொம்ப கெட்டவங்களா இருந்திருந்தாங்க அப்படின்னா உன் அம்மா செத்தா கூட எனக்கு என்னன்னு சொல்லி தானே கமெண்ட் வரும். ஆனால் அப்படி கமெண்ட் பண்ணலை. அது இல்லாமல் நிறைய பேர் கேட்குறது வந்து, ஏன் கார்த்திகா உங்களை அங்கே ஒடிசாவில் இருக்கிறவங்க தத்தெடுத்தாங்க, தமிழ்நாட்டிலேருந்து போகிற பொண்ணுங்க எல்லாரையுமே தத்தெடுப்பாங்களா, இல்லை ஏதாவது ரீசன் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றியும் சொல்லணும். முதல்ல வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமே இந்த தம்பி யாருன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒருவேளை டெய்லியும் நியூ சப்ஸ்கிரைபர் வரலாம், அந்த மாதிரி கூட கேட்கலாம். அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியல இல்லைங்க, அதனால சொல்கிறேன். அது கூடவே ஏன் தத்தெடுக்கிறாங்க, என்ன ரீசனுங்கிறதையுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னை வந்து இங்கே ஒருத்தவங்க தத்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து என் அக்கா வாழ போயிருக்காங்கல்ல, என் அக்காவோட ஹஸ்பண்ட் அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு. என் அக்காவுக்கு வந்து சித்தி முறை, சின்ன மாமியார் முறை வேணும், சரிங்களா? எதனால் தத்தெடுப்பாங்க அப்படின்னா, என்ன தத்தெடுத்துருக்கிறதுக்கு ஒரு அம்மா அங்கே இருக்காங்களா, ராதா சிஸ்டரையுமே ஒருத்தவங்க தத்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்குமே இங்கே அப்பா அம்மா இருக்கும். ஜெயா சிஸ்டருக்குமே அதே மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க டீட்டெயிலாக ஏன் அதை வந்து வீடியோவில் பேசுறதில்ல, இல்லை அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறது வர்றதெல்லாம் வைக்கிறது இல்லையா, இல்லை ஒரே ஊருக்குள்ளே இருக்காங்களான்னு எனக்கு எதுவுமே டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் என்ன தத்தெடுத்திருக்கவங்க வந்து அக்கா வீட்டுக்கு பக்கத்து வீடு, சரிங்களா? ஏன் தத்தெடுப்பாங்க அப்படின்னா, நான் அங்கேருந்து வரும்போதே ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டு வந்தேங்களா. பாப்பா பிறந்து 21வது நாள் இங்கே இருக்கிற முறையில் கல்யாணம் ஆச்சு, நிறைய பேருக்கு தெரியும். அந்த கல்யாணத்துலேயுமே எனக்கு அப்பா அம்மா தேவைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வளகாப்பு நடக்கும்ல, ஆனால் இங்கே வந்து அந்த வளகாப்பு பூஜை அம்மா வீட்டிலேருந்து நிறைய பழங்கள், அதுக்கப்புறம் ஸ்வீட்டெல்லாம் கொண்டுட்டு வந்து முதல்ல எனக்கு ஊட்டி விட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க. 3:30 ஆகுதுங்க, இன்னும் வெயில் கொஞ்சம் கூட கம்மியாகவே இல்லை. எப்படி வேர்க்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து விறகு, அரிசி, அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே அம்மா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்து எங்கள் வீட்டில் சமைச்சு எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்க. அது வந்து எனக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா செஞ்சாங்க அந்த ஒரு முறை. அதுக்கப்புறம் கல்யாணத்தப்போ என் ஹஸ்பண்டுக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அப்போ எனக்கு அப்பா அம்மாவாக ஒருத்தவங்க நிற்கணும். ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க பையன் வீட்டுக்காரங்க செய்கிற பூஜை அரேஞ்ச் மேரேஜில் நிறைய இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் நடந்தனால பாதியாவது செய்யணுங்கிறதுக்காக அப்பா அம்மா வேணும். இந்த மாதிரி முறைக்கெல்லாம் கண்டிப்பாக அப்பா அம்மா வேணுங்க. அதெல்லாம் நினச்சி தான் எங்கள் ரிலேட்டிவ்க்குள்ளேயே எனக்கு அப்பா அம்மா முறை வரும்ல, அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தாங்க, யாருமே ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் அக்கா வீட்டு சைடு கேட்கும்போது தான் இப்போது அக்காவோட சின்ன மாமியார் முறை தானே வேணும், அவங்க தானே என்னை தத்தெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து 3 பசங்க, பெண் குழந்தை இல்லை. அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்டப்போ அதை விட ஃபஸ்ட்டு பையன்தான் எனக்கு இந்த பொண்ணு அக்காவாக இருக்கணும்னு அவனா அம்மா கிட்ட சொன்னதா என்னை தத்தெடுத்திருக்கவங்க நிறைய டைம் சொல்லுவாங்க. என்னாச்சுன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் என்கிட்ட பேசுனது அப்போல்லாம் அவங்க அம்மா கிடையாது. எனக்குமே அக்காவோட சின்ன மாமியார் முறையில் நானும் சித்தின்னு கூப்பிடுவேன், அப்பான்னு கூப்பிடுவேன், அந்த மாதிரி அக்கா காக்கின்னு சொல்லிக்குவோம். அவன் வந்து இந்த பொண்ணு இவ்வளோ தூரத்துலேருந்து அப்பா அம்மா விட்டு உனக்காக வந்திருக்கான்னு சொல்லி ஒரு விஷயத்தில் அவன் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆனதா என் ஹஸ்பண்ட் ஒரு டைம் சொன்னாங்க. என்னன்னு தெரியல, உன்னை பார்த்துட்டு இந்த தம்பி சொன்ன வார்த்தை இதுதான் முன்னாடி சொல்லும்போது சரி நினச்சிருக்கலாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரே ஊருக்குள்ளே நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைடு வந்த ஃபஸ்ட்டு தமிழ் பொண்ணு நான் தான். அதுக்கப்புறம் தான் எங்கள் ஊர் கொஞ்சம் பக்கத்தில் ஜெயா வந்தா இல்லைங்களா, அதனால் அவன் அப்படி ஃபீல் பண்ணியிருப்பான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அவனாக போய் சொல்லியிருக்கான், அம்மா இந்த பொண்ணை நம்ம தத்தெடுத்துக்கலாம், எனக்கு இந்த பொண்ணை அக்காவை நினச்சி பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தம்பியாக போய் பேசினதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா ஓகே சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கப்புறம் அவங்க எனக்கு வளைகாப்பு முறையிலுமே வந்து செஞ்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்க இந்த மாதிரி எங்கள் ஊர்லெல்லாம் 5வது மாதம் ஆச்சு 6வது மாதம்னா வளையல் நிறைய போடுவாங்க. நானாக தான் வாங்கி போட்டுக்கிட்டேன். என் ஹஸ்பண்டை போட சொன்னேன், நீயா போட்டுக்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி அவ்வளோவா தெரியல, இங்கே வந்து வளைகாப்பு நடக்கிற முறையே வேறங்களா, அதனால் அவங்களுக்கு தெரியல, நானாக தான் போட்டுக்கிட்டேன். அந்த ஃபீலெல்லாம் வேறு மாதிரி இருந்ததுங்க. என்ன சொல்கிறது, கல்யாணம் ஆகும்போதுமே வெளியே தான் ஒரு சின்ன பூஜை மாதிரி சாணி மொழுகி நம்ம முன்னோர்களை நினச்சிட்டு பூ வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, நான் தான் இந்த பொண்ணோட அப்பான்னு சொல்லிட்டு நிறைய சொல்லி சொல்லி பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு அவங்க பொட்டு வச்சுட்டு இந்த வளையல் போட்டு விட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருந்தோ இல்லை வேறு எந்த தேசத்துலேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் ஒருவேளை அவங்க அப்பா அம்மா வர முடியாத நிலமையிலையோ இல்லை அக்செப்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக பொண்ணாக ஒருத்தவங்க தத்தெடுக்கிறதுக்கு ரிலேட்டிவ்க்குள்ளே பேசுவாங்க. இது வந்து நார்மல். அந்த மாதிரி முறையில் தத்தெடுத்தவங்க தான் அந்த அம்மா. நான் நிறைய டைம் அங்கே போயிருக்கேன், நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருந்துருக்கலாம். நான் இதுக்கு முன்னாடியுமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் என்னோட, அதில் வந்து இங்கிலீஷில் தான் டைட்டில் கொடுத்துருந்தேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
My reveal my mom dad அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் மாம் டேடுன்னு போட்டிருந்தேன்னா என்ன ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதிலே நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்களுக்கு நான் இப்போ சொல்லிக்கிட்டேன், சரிங்களா? இதுதாங்க ரீசன். இந்த மாதிரி ரீசனுக்காக இங்கே தத்தெடுப்பாங்க. அவங்களோட ரெண்டாவது பையன் தான் என்னோட வீட்டில் இருந்தது. ஃபஸ்ட்டு பையன் வந்து பெங்களூரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பையன் வந்து இப்போ தான் ஸ்கூல் போயிட்டுருக்கான், 3வதோ 4வதோ படிக்கிறான். ரொம்ப பெரியவன்லாம் கிடையாது. ஆமாம், ஜெயாவை பற்றி கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? என்னாச்சுன்னு தெரியலங்க. குழந்தை பிறந்து வந்தப்பெல்லாம் நார்மலாக இருக்கேன், நல்லா இருக்கேன்னு தான் அந்த பொண்ணு சொன்னுச்சு. இப்போ ரீசெண்டாக அந்த பொண்ணுக்கு பயங்கரமான வயிறு வலியாம். சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ரெக்னென்சி டைம்லலாம் கர்ப்பப்பையில் பிளட்டு வந்து கட்டி கட்டியாக இருக்கும், அது வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகணும், இல்லாட்டி கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த ரத்தம் வராதனாலயா இல்லை என்ன எனக்கு சரியாக தெரியலங்க. அக்கா வீட்டில் இருக்கும்போது தான் ஒரு டைம் பேசினேன். சில நேரம் நாட் ரீச்சபிள்னு வருது. எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா இல்லை இங்கே மழை பெய்யறனால அப்படி நெட்வொர்க் கிடைக்காம வருதான்னு தெரியல. அக்கா வீட்டில் இருக்கும்போது பேசினேன். அப்போ வந்து அவங்களுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜெயானால எழுந்திரிச்சு நடக்க முடியல, எந்த வேலையும் செய்ய முடியலையா, மாமியார் தான் செஞ்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. வேணா நீங்கள் கமெண்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ போட முடியுதோ இல்லையோ, சில நேரத்தில் கமெண்ட்ஸுக்கு கூட ரிப்ளை பண்ணலாம்ல. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் ஜெயாவுக்கு என்னாச்சு கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த மாதிரி பதட்டத்தில் இருந்தீங்கல்ல, அதனால் நான் சொன்னேன். அவங்களுக்கு வந்து வயிறு வலி. ஆனால் உண்மையாகவே என்ன பிரச்சனைன்னு என்னால் அக்கா வீட்டில் இருந்துமே பேச முடியல. அங்கே சுத்தமாக நெட்வொர்க் கிடைக்காது. இன்னொரு நாள் வேணால் பேசிவிட்டு நான் உங்கள்கிட்ட கிளியராக சொல்கிறேன். எனக்கு கமெண்ட் பண்ணவங்க கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி பாருங்கள். ரிப்ளை பண்ணல அப்படின்னா நான் கண்டிப்பாக பேசிவிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ வேறு தம்பியும் இல்லைங்களா, இல்லாட்டி ஒரு பார்வை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதனால் என்னால் இப்போ எங்கேயுமே போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். நான் பேசிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போ Surprise ஓப்பன் பண்ணலாமா? நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, இன்னொன்று வந்து மாமனார் வந்துட்டாங்க. நேற்று நைட்டு ஒரு 6:30 இருக்குங்க, அப்போ தான் வந்தாங்க. சைக்கிள் வீட்டில் இருக்குது, ஆனால் இன்னொரு கிளாமர் பைக் வீட்டில் இருந்ததுங்கள, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டில் கல்யாணம். அதை வந்து அப்பா நான் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நைட்டுங்க, அதனால் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தானே நான் இங்கேருந்து பஞ்சலிங்கேஸ்வர் போயிட்டேன். அதனால் போக முடியலங்கிறதுக்காக கல்யாணத்துக்கு போயிட்டு நான் வந்து இங்கே இல்லை தனியாக தானே இருக்க போகிறாங்கன்னு அவங்க அங்கேயே தங்கிட்டாங்களாம். 4 நாள் 4-5 நாள் இருக்கும் அங்கே தான் இருந்தாங்க. அங்கே தான் இருந்துட்டு நேற்று வந்தாங்க. அதுவுமே இப்போ கூட பேசிகிட்டு இருக்காங்க, எங்கேயோ வேலைக்கு போகிறேன்னு கிளம்புறாங்கன்னு. அது வேலைக்கு போவாங்களா போகலையான்னு தெரியல. நிறைய பேர் வந்து நான் தனியாக இருக்கிறத கொஞ்சம் ஃபீல் பண்ணி சொல்கிறீங்க. தனியாக இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கணும், நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு போங்க, இல்லாட்டி அவங்க கூட போய் பெங்களூரில் இருங்கன்னு சொல்கிறீங்க. சில பேர் வந்து அண்ணாவை கூப்பிட்ருங்க, அண்ணா இல்லாமல் வீடியோவே போர் அடிக்குதுன்னு சில பேர் சொல்கிறீங்க.
புரியுதுங்க. ஒரு பெரிய தேவை ஒன்று இருக்குது. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிற மொபைல் வந்து OnePlus சரிங்களா? வாங்கி ஒரு 2 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இங்கே இருக்கிற வெயிலுக்கே மொபைல் கொஞ்ச நேரம் நம்ம எடிட் பண்ணாவோ இல்லை யாரு கூடயாவது பேசணும் அப்படின்னாவே ரொம்ப சூடாயிருதுங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது இந்த மொபைல் சூடாகிறத நினச்சா. ஏன்னா சார்ஜ் பண்ணும்போதுமே சில பேர் சொல்லுவாங்கள்ல, பிளாஸ்டிக் மொபைல் கவர்லாம் இருந்ததுன்னா அதை கழட்டிட்டு வெறும் மொபைலாக சார்ஜ் பண்ணுங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது இல்லை ரொம்ப நேரம் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அப்படி கூட பிளாஸ்டிக் உருகி வெடிக்கலாம் அப்படின்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அதனால ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு நல்ல மொபைல் ஒன்று வாங்கணும். இதுக்கப்புறம் மறுபடியும் OnePlus வாங்கினாலும் மறுபடியுமே 1.5 வருஷத்துக்குள்ளே அது ஹீட் ஆக போகுது, இப்பயுமே ஹேங் ஆகுது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கிறனால ஒரு நல்ல மொபைல் வாங்கணும். அதுக்காகவுமே அவர் போயிருக்காரு. நான் வந்து வேலைக்கு போனால் தான் சரி வரும், யூடியூப் சம்பளத்தை வச்சு எல்லாத்தையுமே சமாளிக்க முடியாதுன்னு போயிருக்காங்க. இன்னொன்று வந்து அங்கே ரூம் ஃபீஸுமே ரொம்ப இருக்குங்களா, அதனால தான் நான் அவங்க கூட போகலை. தமிழ்நாட்டுக்கு போயிடலாம், பிரச்சனை இல்லை. நான் போனேன்னா ஒரு மாதம் 2 மாதத்துல வர முடியாது. நான் அங்கேயே இருந்தாலும் இங்கே மாமனார் தனியாக இருக்காங்க. வேலைக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடியுமே வேலைக்கு போயிட்டு ஒரே மாதத்துல மறுபடியும் வந்துட்டாங்களா. இப்போ நாங்கள் அவங்கள பற்றி யோசிக்கிறோம். அந்த மாதிரி இதுக்கப்புறம் எங்களுக்கு தானே நிறைய கடமை இருக்குது. நாங்கள் எப்படி மாமியார் மாமனாரை பார்த்துக்கணுமோ அதே மாதிரி எங்கள் ஃபேமிலிக்காகவும் நாங்கள் ஏதாவது சேஃப்டி பண்ணணும். அந்த மாதிரி நிறைய இருக்கிறப்போ ஸ்டெடியாக ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நான் இந்த இடத்துல இருந்து வேலை செய்கிறேன், ஒரு 4-5 மாதம் செய்கிறேன், நீங்கள் வேணால் அங்கே போய் இருங்கன்னு என்னைய சொல்லலாம். நானாக வந்து நான் போகிறேன் நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்டால் அது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க தான் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போது நான் போயிட்டேன் 4 நாளாக, சரி அவங்க தனியாக இருப்பாங்கன்னு நினச்சி கூட போயிருந்துருக்கலாம். நான் வந்ததுக்கு அப்புறமே நேற்று நைட்டு வந்தாங்க, காலையில் போயிட்டாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல. இது வந்து அவங்களோட இஷ்டம்னே வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் இருந்துக்கலாம், ஓகே, நான் அதுலலாம் தப்பு சொல்லலை.
வேலைக்கு போகிறேன்னா போகிறேன், இல்லாட்டி இல்லைன்னு.
அதை கொஞ்சம் ஸ்டெடியாக சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் நான் பெங்களூர் போகிறேன், அதுவும் தனியாக ட்ராவல் பண்ணுறேன். இப்போது என் ஹஸ்பண்ட் இருக்கிற ரூம் பக்கத்துலேயுமே ஃபேமிலி ரூம் இருக்குது, அவங்க இருக்கிறதுமே ஃபேமிலி ரூம் தான். அங்கே போனதுக்கப்புறம் ரூம் எப்படி இருக்குது, எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் முடிவு பண்ணணும். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ வேற தனியாக இருக்கேன், நீங்களுமே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்கல்ல, தம்பியும் போயிட்டான் அப்படின்னா கடைக்கோ இல்லை மார்க்கெட்டுக்கோ எங்கேயும் போக முடியாது, நீ ரொம்ப சிரமப்படுவ, அதனால் தமிழ்நாட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னது, நீ தனியாக இருந்து நீ என்ன வீடியோ போட போகிற, தம்பியும் இப்போ இல்லை, பேசாமல் நீ இங்கே வந்துரு, கொஞ்ச நாள் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லைங்க. தனியாக ரொம்பவுமே தனியாக இருக்கிறது பாப்பாவை சமாளிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு வேளை வீடியோ எடிட் பண்ணும்போது, இப்போ எல்லாம் அதிகமாக சாயங்கால நேரத்தில் சின்ன மாமியார் வீட்டில் தான் இருக்கா. ஏன்னா எடிட் பண்ணுற டயத்தில் தான் அவள் சில நேரம் நயம்பா, நான் அவளை தட்டி கொடுக்கணும். அதுவும் நீங்கள் அன்றைக்கி லைவ்லேயே பார்த்துருப்பீங்க, தட்டி கொடுத்துக்கிட்டே இவளை இப்படி ஆட்டிகிட்டே இருந்தேன் அப்படின்னா ஒரு நேரம் நின்றுட்டேன் அப்படின்னாலும் அவள் என்னை பிடிச்சி ஆட்டுவா. ஏன்னா அவள் தூங்கணும் அப்படிங்கிறனால எடிட் பண்ணுற டைமில் அங்கே தான் இருக்காளா.
தனியாக மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பெங்களூருக்கு வா, ஒரு மாதம் இங்கே எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், நீயும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்ப அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. போகணும், தனியாக தான் ட்ராவல் பண்ண போகிறேன். அது வந்து அடுத்த மாதம். ஏன்னா அப்பா அம்மா வந்து மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு அந்த மாவிளக்கு மாவு ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு கேட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க. அம்மா இப்போ தான் டே ஷிஃப்ட்டு போகிறாங்க. அந்த ஃபுல் நைட் ஆஃப் நைட் ரெண்டு ஷிஃப்ட்லேயுமே கொஞ்சம் பிஸியாக தான் போயிடுச்சு அம்மாவுக்கு. அதனால் ஆஃப் நைட் முடிகிற டைமில் தான் மாவு இடித்து பிசைஞ்சிருப்பாங்க போல். அதனால் 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அப்பா பார்சல் போட்டு விட்ருக்காங்க. இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்துடும். அதை வாங்கிட்டு ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா அப்பா அம்மா வீட்டிலேருந்து வருதில்ல ஸ்நாக்ஸு, சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக கிளம்பலாமே. ஏன்னா பார்சல் அவங்க எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்டுமே சொன்னாங்க, வேணும்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே கிளம்புறியான்னு கேட்டாங்க. இல்லைங்க, அதெல்லாம் சரி வராது, இது மாத கடைசி வேறு, இங்கேருந்து போகிறதுக்கு செலவு இருக்கும், அதனால் இந்த மாதம் பணம் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து கிளம்புறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்றைக்கு போகிறேன் என்னங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களுமே நிறைய சஜஷன் சொல்லுவீங்கள்ல. இப்போ என்ன கூப்பிட்ருக்காங்களா, என் ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துலையுமே அவங்க பேச்சுலர் ரூமும் இருக்குது, அதே மாதிரி 2-3 ஃபேமிலியும் இருக்காங்க. அதனால எனக்கு கொஞ்சம் பயம் இல்லை. ஏன்னா நான் மட்டும் தனியாக ஃபேமிலி இருந்துட்டா அது ஒரு வேறு மாதிரி கொஞ்சம் சில நேரம் பயமாக இருக்கலாம். ஆனால் 2-3 ஃபேமிலி இருக்குது, அங்கே குழந்தைங்களும் இருக்காங்களாம், வீடியோ காலில் காமிச்சாங்க. அதனால் தேஜுவுமே சில நேரம் பழகிட்டா அப்படின்னா நான் அவகிட்ட பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவளுக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஆள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகலான்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக போகிறேன், இல்லைன்னு சொல்லலை. போகிறது சரியாக இருக்குமா, இல்லை நான் இங்கேயே இருக்கிறதா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறேங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். நான் அடுத்த மாதம் தான் கிளம்புறேன். தனியாக ட்ராவல் பண்ண போகிறேன். ஒரே ட்ரெயின் தான், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது அசந்து தூங்கலாம். அதனால் ரொம்ப சேஃபாக போகணும். பார்ப்போம் எப்படி போகலான்னு. அதை இன்னொரு நாள் உங்ககிட்ட டிக்கெட்லாம் புக் பண்ணி கிளம்புற ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, இல்லாட்டி நாளைக்கு கிளம்புறேன்னா இன்றைக்கி கூட நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you. பயங்கரமாக வேர்க்குது, இன்னும் கொஞ்சம் தலை காய வைக்கணும். இந்த இடத்துல மட்டும் ஈரமாகவே இருக்குது. அதை விட தலை குளித்ததோட வேர்க்கிறது தான் ரொம்ப ஈரமாக இருக்குது. அதனால் தலையெல்லாம் காய வச்சுட்டு சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு எப்போதும் போல் சாயங்காலமே வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். பாய்.